ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஒரு நாள் மிளகு விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக மிளகு விரதம் இருக்கலாம். இந்த பதிவில் வந்து மிளகு விரதம் வந்து ஒரு நாள் எவ்வாறு இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் முழுசாக தெல்ல தெளிவாக இந்த பதிவில் இருக்குது. அதனால் வந்து யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை உண்டாகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பழமொழியை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, இந்த பழமொழி வந்து உண்மைதாங்க. மகா கந்தசஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக வந்து குழந்தை பேரு வந்து கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏழு நாட்கள் ஆறு நாட்கள் வந்து கடுமையாக விரதம் இருந்து வந்து முருகனை நினைத்து வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து வந்து வழிபாடு செஞ்சிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வகையான விரதத்தினை வந்து கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மிளகு விரதம் வந்து இருக்கிறதுக்கு ஆசை இருக்கும். ஆனால் வந்து எல்லாராலையும் வந்து இந்த மிளகு விரதத்தை வந்து இருக்க முடியாது. இந்த மிளகு விரதம் இருக்கிறவங்க வந்து வெறும் மிளகும் தண்ணியும் மட்டும்தான் குடிச்சிட்டு தான் விரதம் இருப்பாங்க. வேற எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி விரதம் இருக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஆனால் வந்து மிளகு விரதம் இருந்தால் வந்து குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் வந்து என்னால் இருக்க முடியலன்னு சொல்லி நினைக்கிறவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. அவங்க எல்லாருக்கும் உண்டான பதிவு தான் இது. ஒரு நாள் மிளகு விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். இவ்வாறாக வந்து நாம் வந்து ஒரு நாள் மிளகு விரதம் இருந்தாலுமே இந்த ஆறு நாட்களும் மிளகு விரதம் இருந்ததற்கு உண்டான பலன் வந்து நமக்கு வந்து அப்படியே கிடைக்கும். அதனால் வந்து இந்த அரிய நாளை வந்து தவற விடாதீர்கள். அந்த மிளகு விரதம் வந்து என்னைக்கு இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு, அதாவது வந்து திங்கட்கிழமை, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி பத்து அன்னைக்கு தாங்க நீங்கள் இந்த ஒரு நாள் மிளகு விரதத்தை வந்து எடுக்கணும். எதுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி திதி, அதாவது வந்து ஐப்பசி மாத சஷ்டி திதி வந்து அன்னைக்கு தாங்க வருது. அதனால் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இருபத்தோரு நாள் விரதம் இருப்பாங்க, பதினோரு நாள் விரதம் இருப்பாங்க, இந்த இல்லைன்னா ஆறு நாள் விரதம் இருப்பார்கள். இந்த இத்தனை நாள் நீங்கள் விரதம் இருந் இருக்கவில்லை என்றாலும் இந்த ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்தால் இத்த அத்தனை நாள் விரதம் இருந்ததற்கான உண்டான பலன் வந்து அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வந்து இந்த மிளகு விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்க வந்து இந்த அரிய நாளே வந்து தவற விட்டுறாதீங்க. என்னைக்கு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு. வாங்க எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நீங்கள் வந்து காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழும்பி நல்லா குளித்து சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை அறைக்கு சென்று முருகப்பெருமானுக்கு வந்து நல்ல சிறப்பு அலங்காரம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானோட சிலை அல்லது வேல் ஏதாவது இருந்தால் வந்து நல்லா அபிஷேகம் பண்ணுங்கள். மனக்குளிர அபிஷேகம் பண்ணுங்கள். அடுத்து முருகப்பெருமானுக்கு உகந்த பூக்கள் பார்த்திங்கன்னா செவ்வரளி பூக்கள். கண்டிப்பாக வந்து செவ்வரளி பூ போட்டு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லை என்றால் வந்து வாசனை மிகுந்த பூக்கள் வைத்து வந்து அலங்காரம் பண்ணுங்கள். நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அதுவும் பண்ண முடியலன்னா ரெண்டு பழம் இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம்.
வழிபாடு செய்கிறதுக்கு முன்பே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து மிளகு விரதம் இருக்க போகிறீங்களா, அதனால் வந்து ஒரு ஆறு மிளகு எடுத்து முருகர் பக்கத்தில் வந்து காலடியில் வந்து வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டிப்பாக முருகர் படம் முன்னாடி இல்லைன்னா முருகர் சிலை முன்னாடி வந்து சட்கோணம் போட்டு அதில் வந்து நீங்கள் ஆறு தீபம் ஏற்றுங்கள், நெய் தீபம் ஏற்றுங்கள். ரொம்பவே விசேஷமானது. நான் இது போடலைங்க, சட்கோணம் போடலைங்க, நான் வெற்றிலை தீபம் போடுறேன்னு சொன்னாலும் வெற்றிலை தீபம் போடலாம். ஆனால் வந்து இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் வந்து சட்கோண தீபம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக சட்கோண தீபம் போடுறதுக்கு பாருங்கள். சரி, இப்போ நம்ம முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு, சிறப்பு அலங்காரம் பண்ணியாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு, சட்கோண தீபம் போட்டாச்சு. அடுத்து என்னது, முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்கள். தீப தூப ஆதாரணைகள்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நிலைவாசலுக்கும் ஆராதனை காட்டுங்கள், ரொம்பவே நல்லது. இவ்வாறாக வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்து முடித்த பின்பு வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய திருப்புகழ் தெரியும் என்றால் தாராளமாக பாடலாம். பின்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சரணபவ, ஓம் சரணபவ, ஓம் சரணபவங்கிற மந்திரத்தை வந்து சொல்லுங்க. முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பதினோரு முறையாவது வந்து காலையிலையும் மாலையிலும் எழுதுங்க எழுதுங்கள். இவ்வாறாக வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். செய்து முடித்து விட்ட பின்பு வந்து முருகப்பெருமான் காலடியிலேருந்து மிளகு ஆறு மிளகு எடுத்து வச்சிருப்பீங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு மிளகு எடுத்து சாப்பிட்ருங்க. இந்த மிளகு விரதம் தொடங்குறதுக்கு முன்னோட்டி வந்து முருகப்பெருமானிடம், முருகப்பெருமானை இதுதான் என்னுடைய வேண்டுதல், இந்த வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தா முருகா என்று கூறி வந்து நீங்கள் வந்து மிளகு விரதம் இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த மிளகு விரதம் இருக்கும்போது இடையில வந்து தண்ணி எவ்வளோ நாளும் குடிச்சிக்கிடுங்க. தண்ணியை தவிர்த்து வேறு ஜூஸோ வேறு சாப்பாடு எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மதியானம் ஒரு ரெண்டு மிளகு எடுத்து வந்து நீங்கள் வந்து சா நல்லா மென்று சாப்பிடுங்க, உழுங்கக்கூடாது. நல்லா மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க. மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து மிச்சம் இருக்க ரெண்டு மிளகையும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். எப்போ முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஜெயந்திநாதர் கடற்கரையில தான் சூரசம்காரம் வந்து நடைபெறும். சூரசம்காரம் நடந்து முடிந்த பின்பு தான் நம்ம வந்து நாம் வந்து விரதத்தை வந்து கைவிட வேண்டும். சூரசம்காரம் வந்து நேரில் போய் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே நல்லது. அப்படி முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து டிவியில் பாருங்கள். டிவியில் பார்த்து சூரசம்காரம் முருகப்பெருமான் வதம் செய்து முடித்த பின்பு வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிங்கள். குளித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று சட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சர்க்கரை பொங்கல், பால் இல்லைன்னா பழம் ஏதாவது வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வைத்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைத்த நெய்வேத்தியத்தை வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லது. இவ்வாறாக தான் வந்து ஒரு நாள் மிளகு விரதம் வந்து இருக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு மிளகு விரதம் இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம், அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.